இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நினச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பாக்கியா எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வைக்க ஜெனி இப்போ கேட்குறது தப்பாக இருக்குமான்னு தெரியல ஆண்டி, ரெஸ்டாரண்ட் எப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணுவீங்கன்னு கேட்க, நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன் ஜெனி, நாளைக்கு ஓப்பன் பண்ணலாம்னு இருக்கேன்னு சொல்கிறார். செல்வியிடம் நீ ஆளை கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் கூட இருந்து பார்த்துக்கோ, க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது, இன்றைக்கே கூட்டிகிட்டு போன்னு சொல்கிறார். இனியா வர காப்பி போடவா இனியாண்டு பாக்கியா கேட்க, இல்லைம்மா கொஞ்சம் லேட் ஆகுமென்னு சொல்கிறார். காலேஜ் போகலையான்னு கேட்க, நாளையிலேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஈஸ்வரி வந்து உட்கார இனியா சொல்கிறாங்க, நீங்கள் பொட்டு வைக்காமல் நல்லா இல்லை பாட்டின்னு சொல்ல, உடனே பாக்கியா பொட்டு வைக்க போக ஈஸ்வரி வேண்டாம் என தடுக்கிறார். இருந்தாலும் பாக்கியா மாமா நீங்கள் இப்படி இருக்கத்தான் ஆசைப்படுவார் என்று சமாதானப்படுத்தி அவருக்கு பொட்டு வைத்து விடுகிறார். பிறகு செல்வி ஈஸ்வரியிடம் வந்து கண்டிப்பாக ஜெனிக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும், ஐயாவா வந்து பிறப்பார் என்று சொல்ல, ஈஸ்வரி உன் வாய் முகூர்த்தம் பழிச்சா ரொம்ப சந்தோஷம் செல்வி என்று சொல்கிறார். எழில் வீட்டுக்கு வந்த அனைவரும் வந்து கூப்பிட்டு உட்கார வைத்து என்ன என்று கேட்க, நான் தாத்தாவோட வீடியோவை எடிட் பண்ணிட்டேன், அதை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் என்று சொல்ல, அதுக்குள்ளே வந்து வீடியோ வந்துடுச்சா என்று கேட்க, இது அந்த வீடியோ இல்லை, இது நான் எடுத்த வீடியோ என்று அதை போட்டு காமிக்கிறார். ராமமூர்த்தி எல்லோரிடம் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தார் என்பதை பார்த்து அனைவரும் கண் கலங்குகிறார்கள். இப்படி குழந்தை மாதிரி நடந்துக்கிறார் பாருங்க, அவருக்கெல்லாம் தெரிஞ்சுதான் எல்லார்கிட்டையும் பாசமாக நடந்துக்கிட்டு இருந்தார், அவரை ரொம்ப சந்தோஷமாக தான் வழி அனுப்பியிருக்கோம் என்று ஈஸ்வரி சொல்லிவிட்டு இன்னொரு முறை வந்து வீடியோவை போடுமாறு எழிலிடம் வந்து சொல்கிறார். கோபி வாக்கிங் செல்ல செழியனும் வந்து எழிலும் வருகிறார்கள். கோபியிடம் வந்து ஒருவராக உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் சடங்கு செய்யலாமே, பாக்கியா செஞ்சிருக்கலாம் தானே என்று எல்லாரும் கேட்க கோபி கடுப்பாகிறார். ஒருவரிடம் வந்து சண்டை பிடித்து விட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை, எங்கள் அப்பா வந்து செத்து போயிட்டாரு, ஆத்மா சாந்தி அடைஞ்சா என்ன அடைய எல்லாம் உங்களுக்கு என்ன, நான் எந்த சடங்கும் செய்யக்கூடாது, நீ எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு, அவங்க சொல்லிட்டாங்க அவ்வளவுதான், விட்டுட்டு போங்க என்று கோபமாக கத்துகிறார். உடனே செழியன் அவரை ஆறுதல் படுத்த, போதுமா இப்போ போய் சொல்லு உங்கள் அம்மா கிட்டையும் உன் பாட்டி கிட்டையும், அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு போகிறாரு, எல்லா கேள்வி கேட்குறாங்க என்று சொல்ல, அதெல்லாம் சரியாயிடும், நீங்கள் போங்கப்பா என்று அனுப்பி வைக்கிறார்கள் செழியன். இனியா காலேஜுக்கு கிளம்ப தாத்தா உட்கார்ந்திருக்கும் சேரை பார்த்து நான் இப்போவே தாத்தாவை பார்க்கணும் போல இருக்கு என்ன கண்கலங்கி அழுகிறார். உடனே ஈஸ்வரி நீ தாத்தாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோ, அப்பதான் தாத்தா சந்தோஷமாக இருப்பார் என்று சொல்ல, நான் என்ன பண்ணணும் என்று கேட்க, நல்லா படி, நல்லா வேலைக்கு போ, நல்லா பொண்ணா இரு, அது போதும், தாத்தா சந்தோஷமாக இருப்பார் என்று சொல்ல, இனியா சரி என்று சொல்கிறார். நாம் அழுதுகிட்டே இருந்தால் தாத்தா சந்தோஷமாக இருக்க மாட்டார் என்று சொல்லி ஆறுதல் சொல்லி அனுப்பி வைக்கிறார். வீட்டுக்கு வெளியே வந்த இனியாவை கோபி பார்க்கிறார். இனியாவை கூப்பிட்டு கோபி என்ன பேசுகிறார், அதற்கு இனியா சொல்கிற பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.